வணக்கம். ஜோதிட அன்பர்களுக்கு ஜோதிடர் சுப்பிரமணியன் பேசுகிறேன். ஜோதிடம் என்பது அற்புத கலை. அது ஒரு தனி விஷயமல்ல. உங்கள் வாழ்க்கை பேரேடு, ஒரு பொக்கிஷ பெட்டகம். அதை திறந்து பார்க்கும் சாவியைத்தான் சுலபத்தில் எடுக்க முடிவதில்லை. சரியான சாவியை தொலைத்துவிட்டு கண்ட சாவியை போட்டு நீக்குகிறார்கள். ஒரு அடுக்கு திறக்கிறது, அதை வைத்தே புரிந்து கொள்கிறார்கள். இன்னொரு சாவி போட்டால் வேறொரு அடுக்கு திறக்கிறது. அதற்குள் இன்னும் பல அற்புதங்கள் காட்டுகின்றன. முதலில் பார்த்ததும் சேர்ந்து இன்னொரு பாதையை காட்டுகிறது. இப்படி அடுக்கடுக்காக திறந்து விப்ஜிஆர் போல பல ஒளிப்பாதையை காட்டுகிறது. ஒளி வெளி வெண்மையாக தெரிகிறது. பிறகுதான் தெரிகிறது சூரிய ஒளியிலேயே ஏழு நிறம் இருக்கிறது என்று. அதற்குரிய நிற பிரிகையில் பார்த்தால் ஏழு நிறகங் நிறங்கள் விப்ஜிஆர், அதாவது V, violet, indigo, blue, green, yellow, orange, red இருக்கிறது என்று, அதற்குள்ளேயே இருக்கிறது என்று அதற்குரிய கண்ணாடியை போட்டு பார்த்தால் தான் தெரியும், உண்மை தெரியும். அதனால்தான் முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, ஏழு குதிரை பூட்டிய வண்டியில் சூரியன் செல்கிறார்னு முன்னோர்கள் சொன்னாங்க. உடனே நம்மாளுக இதை ஞானத்தால் பார்க்காமல் நாம் பெரிய பகுத்தறிவுவாதி, முன்னோர்கள் மூடர்கள் என்று சொல்றது. ஞானம் என்னும் ஒரு கண்ணாடியால் பார்க்க வேண்டும். இறை பக்தி எனும் கவசம் இருக்க வேண்டும். கால கணிதம் கணக்கிடும் இன்னொரு கண்ணாடி வேண்டும். இஎஸ்பி, இஎஸ்பின்னா என்ன? டிஎஸ்பி அல்ல, எக்ஸ்ட்ரா சென்சிபிள் ஃபேக்கல்டிஸ் எனும் உள்ளுணர்வு, அந்த சக்தியை வலுப்படுத்தி இருக்க வேண்டும். அதுவே பல விஷயங்களை படம் போல் உள்ளுணர்வால் காட்டும். அவை ஞானம் என்னும் ஞாபக சக்தி, மெமரி பவர். எந்த தெய்வ உபாசகர் ஏன் அந்த தெய்வம் வழிகாட்டும் தெய்வமாக இருக்கும் அற்புத அமைப்பை பார்த்திருக்கிறேன். இதற்கென்று இறையருள் ஞானலயம் கூடியிருக்கின்ற நேரம் அமைய வேண்டும். பூர்வ ஜென்மாந்திர தொடர்பே அத்துணை சூட்சுமங்களையும் வெளியிடும் அதிசய ஆற்றலை கொடுக்கும். நான் அடிக்கடி சொல்வேன், கம்பியாக இருப்போம் கரண்ட் இறைவனிடமிருந்து வருகிறது. உங்களுக்கு கடத்தும் குட் கண்டக்டராக தகுதி உள்ளவனா என்று நாம் சோதித்து கொள்ள கொள்வேன். இறைவன் அனுப்பும் தபாலை கொண்டு வந்து சேர்க்கும் போஸ்ட்மேனாக இருக்கிறவன், உங்கள் ஏரியா போஸ்ட்மேனாக இருக்கும் வாய்ப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்று இறை செய்தி இந்த தபால்காரன் மூலம் உங்களுக்கு வருகிறது என்பேன். தபால்காரன் தான் கொடுக்கிறான் என்று இல்லை. ஜாதகம், கிரகச் சேர்க்கை, ஆட்சி, உச்சம், பாதசாரம், வக்கிரம், உக்கிரம், அஸ்தமனம், ஷட்பலம், அஷ்டவர்க்கம் இவைகளின் மூலம் ஏராளமான செய்திகளை காட்டும் ஒரு அற்புதமான பொக்கிஷம் தான் ஜாதகம். அது அந்த அந்த நேரத்திற்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அதிலே ஏராளமான இறை செய்தி இருக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படும் ஒளி விளக்காக அது என்றும் உங்களுக்கு வழிகாட்டும். இதையெல்லாம் போக போக சொல்கிறேன். இதை பார்த்து வாழ்த்திய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.